Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இனியா ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போக பார்க்குறாங்க அவங்க லவ்வர் கூட. வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு இங்கே இனியா வந்து அவங்களோட திங்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவுக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக காஃபி போட்டு ரூமுக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே இனியா வந்து இருக்கிறதில்ல. இனியாவை வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே இருக்கிறதில்ல. ஒருவேளை வாக்கிங் எடுத்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இனியாவே வரவே வரதில்ல. ஏன்னா அவங்க தான் ஓடி போயிட்டுருக்காங்க. அந்த விஷயம் வந்து நம்ம பாக்கியாவுக்கு தெரியவே தெரியறதில்ல. இங்கே நம்ம ஈஸ்வரியுமே எங்கே இந்த இனியா பொண்ணு ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே நம்ம இனியாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் லெட்டரை பார்க்குறாங்க. அது நம்ம செல்வி தான் லெட்டரை பார்க்குறாங்க. அக்கா இங்கே ஏதோ லெட்டர் எழுதி வச்சிருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை எடுத்துகிட்டு வந்து இங்கே பாக்கியலட்சுமிக்கு கிட்ட கொடுக்க பாக்கியலட்சுமியும் அந்த லெட்டரை வந்து படித்து பார்க்குறாங்க. அம்மா நான் உங்கள் எல்லாரையுமே விட்டுட்டு போகிறேம்மா, நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனால் சொல்லியிருந்தா நீங்கள் ஓகே சொல்லியிருந்தா பரவாயில்ல, அப்படி வேண்டாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால் உங்கள் எல்லாருமே விட்டுட்டு நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க. அதை படித்து பார்த்ததுமே எங்கள் பாக்கியாவுக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுது. அடி பாவி, என்னடி காரியம் பண்ணிட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து தலை மேலே கையை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்படியே நெஞ்சு மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே சோபா மேலே உட்காந்துடுறாங்க. இங்கே ஈஸ்வரியோ, பாக்கியா அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களே படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடியே எனக்கு படிக்க தெரிஞ்சதா நான் படிக்க மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை திட்டுறாங்க. இங்கே பாக்கியா இடிஞ்சு போயிருக்காங்க. சென்னி உடனே அந்த லெட்டரை வாங்கி பார்த்துட்டு அவங்களுக்குமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆண்டி இனியா இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு வச்சிருக்கா, இந்த காரியத்தை செய்யறதுக்கு இவளுக்கு எங்கேருந்து தைரியம் வந்திருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னியுமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. இங்கே ஈஸ்வரியோ, ஏ சென்னி என்னடி என்னடி ஆச்சு, அந்த லெட்டரில் அப்படி என்னதான் எழுதியிருக்கு, எனக்கும் சொல்லுங்கடி நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி கேட்க இனியாவோ ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சென்னியும் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன ஓடி போயிட்டாளா, அவள் அந்த மாதிரி பொண்ணே கிடையாதே, வேற ஏதாச்சும் நடந்திருக்குமோ என்னவோ, ஒருவேளை இனியாவை கடத்திட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்ல இங்கே செல்வியோ, ஐயோ அம்மா அதான் தெள்ள தெளிவாக லெட்டர் தான் எழுதி வச்சுட்டு போயிருக்கே இனியா பாப்பா, நான் எனக்கு பிடிச்சவங்க கூட போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யார் அவங்கள கடத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி சொல்ல இங்கே ஈஸ்வரிக்கோ பயங்கர டென்ஷன் ஆகுது. உடனே நம்ம பாக்கியாவோ பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஏ இனியா உனக்கு என்னடி குறை வச்சேன், உனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து செஞ்சினேடி, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துக்கலாம்ல, அது நல்லதா கெட்டதா, அது உன் வாழ்க்கைக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உன் நல்லதை மட்டும் தான் பார்த்து நாங்கள் செஞ்சு செஞ்சுருப்போம்ல, நீயா ஒரு வாழ்க்கையை தேடிட்டு போயிட்டேடி, அது உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்னு எனக்கு தெரியலையே, எதுக்காகடி இந்த காரியத்தை பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சென்னி இருந்துட்டு ஆண்டி நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செழியன் இருந்துட்டு இல்லை சென்னி, நம்ம அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டு பார்த்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயத்துலலாம் முன்னாடியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா நம்மளோட குடும்ப மானம் தான் கப்பல் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் வந்து இனியா யார் யார் அதாவது யார் யார் வீட்டுக்கு போவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் போய் பார்க்குறாங்க. எங்கேயுமே இருக்கிறதில்ல. அதுக்கப்புறம் செழியன் வந்து வீட்டில் சொன்னதுமே இங்கே பாக்கியாவுக்கு என்ன தெ சொல்கிறதுனே தெரியல. இங்கே கோபியோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனியா செல்லமாலாம் கண்டிப்பாக அப்படி பண்ணியிருக்க மாட்டா, அவளுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனையாக கூட இருக்கலாம், நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோபியும் பாக்கியா ஈஸ்வரி இவங்க எல்லாருமே போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சரிங்க தேடி பார்க்குறோம், ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்ததுமே ஒரு மூலையில் உட்காந்துட்டு சாப்பிடாம கூட அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே செல்வி இருந்துட்டு ஏக்கா எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, அழுவாது இருக்கா, அதான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம்ல, கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, இனியா பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவோ இந்த இனியா பொண்ணுக்கு நான் என்ன தான் குறை வச்சேன், அவங்க அப்பா தான் என்னை இப்படி நடுத்தெருவில் விட்டுட்டு எனக்கே தெரியாமல் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கி டிவோர்ஸ் கொடுத்தாரு, ஆனால் இவளுக்கு எதுவும் எல்லாமே தெரியும்ல, நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோன்னு என் அவளுக்கு தெரியும்ல, தெரிஞ்சும் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்காளே, அந்த ஒரு நிமிஷம் என்னை நினச்சி பார்க்காம போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் இனியாவோ பாக்கியாவுக்கு தண்ணியை காட்டிட்டு அவங்க லவ்வரோட ஓடி போயிட்டாங்க. அவங்க இங்கே இனியா இருந்துட்டு அவங்க லவ்வர் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ நான் இப்போ எடுத்த முடிவு ரொம்ப பெரிய முடிவுன்னு நினைக்கிறேன், அதே சமயம் இந்த முடிவை நான் எடுத்திருக்க கூடாது, இது என்னவோ எனக்கு தப்பாக தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லவ்வர் கிட்ட சொல்ல, அவங்க லவ்வர் இருந்துட்டு இங்கே பாரு இனியா, நீ எதுக்காகவும் பயப்படாத, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், உன் அம்மா அப்பா உன்னை எவ்வளோ அதாவது எந்த அளவுக்கு பார்த்துக்கினாங்களோ அதை விட நான் நூறு மடங்கு உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இனியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம செல்வி சொல்கிறாங்க, எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க, அக்கா உனக்கு ஒரு பழமொழி தெரியுமா, முன்னாடி ஏர் வந்து எப்படி போதோ அது போல தான் அதை பார்த்து தான் பின்னாடி ஏறும் கரெக்டாக நேராக வருமா, முன்னாடி ஏறே இங்கே சரியில்லை, அப்புறம் எப்படி இனியா பாப்பா சரியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே உடனே ராதிகாவுக்கு கோவம் வருது. ஏய் செல்வி அக்கா, நீங்கள் யாரை சொல்கிறீங்க, கோபியை தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புரிஞ்சா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி சொல்ல, ஈஸ்வரியோ ஏய் செல்வி உனக்கு வாய் ரொம்ப தான் நீளுது, கொ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக் இருக்கியா, இனியா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே நாங்கள் ரொம்ப தவிச்சு போயிருக்கோம், இந்த நேரத்தில் பழமொழி வேறு கேட்குதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு அம்மா இனியா பாப்பா இப்படி ஒரு காரியம் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அவங்க மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் என் மேலே காட்டுற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாவே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே துடிச்சு போயிருக்காங்க. இங்கே ராதிகாவோ இங்கே பாருங்கள் பாக்கியா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜமாயிடுச்சு, இந்த பொண்ணுங்களே இப்படி தான், அம்மா பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க செஞ்சாங்க, அதெல்லாம் நினச்சி பார்க்காமவே ஏதோ ஒரு நினப்புல அவங்க போயிடுறாங்க. இனியா பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பாக அவள் திரும்ப கிடைப்பா, அவளோட வாழ்க்கையும் என்ன ஏதுன்ட்டு நம்ம பார்த்து அவளுக்கு அவளோட வாழ்க்கையை சரி பண்ணி ப வைப்போம், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜமாயிடுச்சு, நிறைய இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு சரிக்கா நீ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கல, இந்தாக்கா இந்த காஃபியாச்சும் குடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி வந்து பாக்கியாவுக்கு கொடுக்குறாங்க. பாக்கியாவோ எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த இனியா பண்ண காரியத்துக்கு நான் சாப்பிடாமவே அப்படியே சாவணும், ஏன்னா என்னுடைய தலையெழுத்து எப் அப்படி, ஊர் ஃபுல்லாக என்ன பேசுவாங்க, இவ பொண்ணை ஒழுங்காக வளர்த்துருக்காளா பாரு, இப்போ எவனோடய ஓடி போயிடுச்சு, இவ ஒழுங்காக பார்த்துக்காதனால தானே இப்படியெல்லாம் பண்ணியிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேச தானே செய்வாங்க, இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம், நான் வீட் வீட்டுக்கு வெளியே போயிட்டு தலையை காட்ட முடியுமா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு அக்கா வேறு என்னக்கா பண்ண முடியும், அதுக்காக நீ சாப்பிடாம இருக்க போறியா, நீ சாப்பிடுக்கா, அந்த இனியா ஏதோ புத்தி கெட்டத்தனமாக அப்படி பண்ணிட்டா, இதுக்கப்புறம் நடந்ததை எதுவுமே மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை நம்ம எல்லாத்தையும் சரி பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபியுமே பாக்கியா அதான் எல்லாரும் சொல்கிறோம்ல, நீ சாப்பிடு பாக்கியா, இனியா பாப்பாக்கு எதுவும் ஆகாது, அவளை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது அப்படின்னு சொல்லி இங்கே கோபி வந்து பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாவோ இங்கே கோபியோட ஆறுதலை கேட்கவே விரும்பலை. அங்கேருந்து எந்திரிச்சு பக்கமாக போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த இனியா பொண்ணுக்கு செல்லம் கொடுத்தே வளர்த்துருக்க கூடாது, எல் எதுக்கு எடுத்தாலும் செல்லம் கொடுத்து வளர்த்து தான் அவள் இப்படி கெட்டு போய் கிடக்கா, எல்லாமே இந்த ராதிகாவில் தான், இந்த ராதிகா வந்த நேரம் தான் இப்படி வீட்டில் கெட்டதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை சண்டைக்கு இழுக்கிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு அத்தை நான் என்ன அத்தை பண்ணேன், நான் இங்கே வந்ததுனாலயா இல்லை இனியா கிட்ட சொல்லி கொடுத்து நான் அவளை ஓட வச்சுனா என்ன, அவளுக்கா தோணிக்குது, அவள் ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறா, ஓடி இருக்கிறா, இப்போ என் மேலே குத்தம் சொன்னால் அது எப்படி அத்தை நியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா வந்து ஈஸ்வரி கிட்ட பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே கோபியோ ஐயோ அம்மா ராதிகா ரெண்டு பேரும் சண்டை போடுறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, இப்போ இனியாவை காணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் டென்ஷனில் இருக்கோம், இப்போ நீங்கள் வேற சண்டை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு டே கோபி எல்லாம் ஏதோ நேரம் நம்ம வீட்டுக்கு சரியில்லாமல் இருக்குடா, நீ இந்த ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் நிம்மதியே இல்லாமல் பண்ண, இப்போ இந்த இனியா வேற இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை செஞ்சிருக்கா, வீட்டில் ஏன்டா இப்படியெல்லாம் கெட்டது கெட்டதாகவே நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே ஒரு பக்கம் உட்காந்து அழு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எழிலும் வீட்டுக்கு வராங்க. எழில் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே பாக்கியா மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சுமா ஏன் இப்படி உட்காந்துருக்க, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, உடம்பு இது ஏதாச்சும் முடியலையா, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் கூப்பிட இங்கே பாக்கியா எதுவுமே பேசாமல் ரொம்பவே சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்க. இங்கே நம்ம செல்வி தான் விஷயத்த எழில் கிட்ட சொல்கிறாங்க. எழிலுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்போவே சொன்னம்மா, இந்த இனியாவுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்காத, அவள் செல்லம் கொடுத்து கொடுத்து தான் இப்படி கெட்டு போயிட்டா, இப்போ பார் அவள் வாழ்க்கையை அவளே தேடிக்கிட்டா, அவளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கூட தெரியல இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் கேட்க நம்ம செல்வியுமே அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவுக்கு எதுவுமே புரியல, எதுவுமே கையும் ஓடல காலும் ஓடல, ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. என்ற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த இனியா பொண்ணுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தான் ரொம்ப தப்பு. முக்கியமாக இந்த கோபியை தான் சொல்லணும். கோபினால தான் இந்த இனியாவும் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவர் அப் அவங்களோட அப்பா வந்து ஒழுங்காக இருந்திருந்தா இந்த இனியா பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட். இந்த இனியாவை கண்டுபிடிச்சி பாக்கியா நாலு அரை செவ்வுல்லே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.